Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலம் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்குள்ள அதிகாரிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற அயலக தமிழர் தின விழாவில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களின் குழந்தைகள் மற்றும் இளம் மாணவர்களை தாய் தமிழ்நாட்டின் மரபின் வேர்களோடு உள்ள தொடர்பை புதுப்பிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இருநூறு மாணவர்கள் வீதம் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பண்பாட்டு சுற்றுலா பயணத்தினை மேற்கொண்டு அழைத்து வருவார்கள் என்று அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்கள். இதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சிங்கப்பூரில் நடைபெற்ற தமிழ் கலை பண்பாட்டு நிகழ்ச்சிகளில் வேர்களை தேடி என்ற பயண திட்டத்தை தங்களது திருக்கரங்களால் தொடங்கி வைத்துள்ளார்கள் மற்றும் பெருமை சேர்த்துள்ளார்கள். இதுவரை பதினேழு நாட்களில் சேர்ந்த நூத்தி தொண்ணூத்தி நாலு புலம்பெயர்ந்த தமிழ் இளைஞர்கள் மூன்று கட்டமாக தாய் தமிழ்நாட்டில் அழைத்து வந்து நம் மரபுகளையும் மற்றும் கலாச்சார சிறப்புகளையும் பரிமாறிக்கொள்ளும் நல் நல்லதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துள்ளார்கள். தற்போது இந்த கலாச்சார சுற்றுலா பயணத்தில் நான்காம் கட்டமாக Australia, Fiji, Indonesia, Reunion, Martinique, Mauritius, Malaysia, தென் ஆப்பிரிக்கா, மியான்மார், குவாண்டலூப், கனடா, இலங்கை மற்றும் ஜெர்மனி ஆகிய பதினாலு நாடுகளில் சேர்ந்த தொண்ணூத்தி ஒன்பது தமிழ் இளைஞர்கள் அழைத்து வரப்பட்டு இன்று முதல் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தங்களது வேர்களை தேடும் பயணத்தை மேற்கொள்ளுள்ளார்கள். இத்தருணத்தில் மான் தம் மாண்புமிகு தமிழ்நாடு முதல் அமைச்சர் அவர்களை இத்திட்டத்தை துவக்கி வைத்து வந்திருக்கும் மாணவர்களுக்கு இந்த கிட்ஸை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக மியான்மர் நாட்டைச் சார்ந்த கின் தின்சார் வின் அவர்களை வருமாறு அழைக்கின்றேன். உங்களை பற்றி சொல்லுங்க. அடுத்ததாக ஃபிஜி தீவைச் சேர்ந்த சகாயம் அபிஷேக் இம்மானுவேல். Introduce yourself.
அடுத்ததாக இந்தோனேசியாவைச் சேர்ந்த லோகராஜ். அடுத்ததாக மார்டினி தீவைச் சார்ந்த விர்ஜில் கிளாரி அனியா மேரி. மொரிசியஸ் தீவைச் சார்ந்த பழனி சங்கவி. பக்கத்தில் ரியூ ரியூனியன் ஐலாண்டை சேர்ந்த சோமேஸ்வரன் தருண் சிவசெல்வன். அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த எல்லான் தர்சா. இந்த அருமையான நிகழ்வான வேர்களை தேடி என்ற இந்த நிகழ்வுக்கு உலகம் முழுவதும் பரவியிருக்கின்ற தமிழ் சொந்தங்களை அவர்களுடைய பழமை, தொன்மை, தமிழினுடைய அருமை இவற்றையெல்லாம் உணர வேண்டும் என்ற அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டி இன்று உலகத் தமிழர்களெல்லாம் தமிழ்நாடு வந்து நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய பெருமைகளையும் தமிழின் பெருமைகளையும் அவர்களுடைய தாய்மண்ணினுடைய சுவையையும் அறிந்து மகிழ்ச்சி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர் அவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கும் செயலர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
A paradise for senior citizens.
Holidays adi namma G T Holidays தான். South India's number one travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான சென்னை அருங்காட்சியக வளாகத்தில் ஆறு புள்ளி எட்டு நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாரம்பரிய முறையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நிர்வாக கட்டிடத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், அருங்காட்சியகத்துறையினுடைய இயக்குநர் உள்ளிட்ட அரசு அலுவலர்களை துறையின் சார்பில் நான் அன்போடு வரவேற்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு ஆய்வுகளின் மூலம் கிடைக்கப்பெற்ற பண்டைய தமிழர் வரலாற்று சிறப்புமிக்க கலை பொக்கிஷங்கள் மற்றும் கலாச்சார ஆதாரங்கள் அனைத்தும் உலகத்தினரும் இளைய தலைமுறையினரும் அறியும் வண்ணம் அருங்காட்சியகங்கள் துறையின் மூலம் காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்தியாவின் இரண்டாவது பழமையான சென்னை அரசு அருங்காட்சியக வளாகத்தில் செயல்பட்டு வந்த பழைய நிர்வாக கட்டணத்தை ஏனைய பாரம்பரிய கட்டடங்களுடன் ஒத்திசையும் வகையில் அருங்காட்சியகங்கள் துறையின் இயக்குநர் அலுவலகம், உதவி இயக்குநர்கள் மற்றும் காட்சியர்கள் அறைகள், கூட்ட அரங்கு, புதிய அலுவலக தளவாடங்கள், இணையதள வசதி மற்றும் குளிர்சாதன வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு சதுர அடி பரப்பில் கட்டப்பட்டுள்ள முதல் தளம் மற்றும் தரைத்தளம் கூடிய நவீன உட்கட்டமைப்பு கொண்ட பாரம்பரிய நிர்வாக கட்டணத்தை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சென்னை அருங்காட்சியக வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய நிர்வாக கட்டடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைத்தல். சென்னை அரசு அருங்காட்சியக வளாகத்தில் உள்ள பாரம்பரிய கட்டடங்களுடன் ஒத்திசையும் வகையில் முகப்பு தோற்றம் நன்கு அழகுற வடிவமைக்கப்பட்டு இயக்குனர், உதவி இயக்குநர்கள் மற்றும் அனைத்து காப்பாட்சியர்கள் மற்றும் அனைத்து அலுவலக பணியாளர்களுக்கான அறைகள், கூட்ட அரங்கு, பிற வசதிகளுடன் தரை மற்றும் முதல் தளத்துடன் ரூபாய் ஆறு கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் செலவில் பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள புதிய நிர்வாக கட்டடம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்கப்படுகிறது.
தற்போது அருங்காட்சியகத்தினுடைய இயக்குநர் அவர்கள் நன்றி வழங்கும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை அரசு அருங்காட்சியக வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய நிர்வாக கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அருங்காட்சியகங்கள் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுற்றுலாத்துறையின் சார்பில் பதினெட்டு புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும் சுற்றுலாத்துறை இயக்குநர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களையும் துறையின் சார்பிலே நான் வரவேற்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கும் வகையிலும் உள்நாட்டு மக்களின் வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதாரத்தினை உயர்த்தும் வகையிலும் பல்வேறு சுற்றுலா மேம்பாட்டு திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக மதுரை மாவட்டம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் தங்கும் விடுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள விருந்து மண்டபம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ள உணவக கட்டிடம், தென்காசி மாவட்டம் குண்டாறு அணை, திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி, திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்கம், புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்குடா கடற்கரை ஆகிய சுற்றுலா தலங்களில் பதினெட்டு புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வரவேற்பு மையம், உணவக கட்டிடம், நுழைவு பகுதி வளைவு, பார்வையாளர் கூடம், நிர்வாக கட்டிடம், வாகனம் நிறுத்துமிடங்கள், நடைபாதை மற்றும் படகுத்துறை உள்ளிட்ட பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் மாநிலத்தின் சுற்றுலா தளங்களை உலகத் தரத்தில் மேம்படுத்தும் நோக்குடன் தென்காசி மாவட்டம் குண்டாறு அணையில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் சாகச முகாம் மற்றும் சுற்றுச்சூழல் முகாம் தளங்கள், வரவேற்பு மையம், உணவகம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள், திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியில் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு கோடி மதிப்பீட்டில் நுழைவு பகுதி, உணவகம் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமானங்கள், திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்கத்தில் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து எட்டு கோடி மதிப்பீட்டில் சுற்றுலா தலமாக மேம்படுத்த உணவகம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள், புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்குடா கடற்கரை சுற்றுலா தலமாக மாற்ற ரூபாய் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி மதிப்பீட்டில் பார்வையாளர்கள் கூடம், நிர்வாக கட்டிடம், வாகன நிறுத்துமிடம், நடைபாதை, படகுத்துறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள், மதுரை மாவட்டம் ஹோட்டல் தமிழ்நாடு வளாகத்தில் ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் விருந்து மண்டபம், நவீன சமையலறை மற்றும் பிற உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய புதிய ஹோட்டல் தொகுதி என மாநிலத்தின் மேற்கண்ட பகுதிகளில் ரூபாய் பதினெட்டு புள்ளி ஒன்று இரண்டு கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய சுற்றுலா மேம்பாட்டு வசதிகள் இன்று மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் சுற்றுலாவையும் உள்ளூர் வாழ்வாதாரத்தையும் புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் முக்கியமான சுற்றுலா தள மேம்பாட்டு திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சுற்றுலாத்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுற்றுலாத்துறை இயக்குநர் அவர்கள் தற்போது நன்றி சொல்வார்.
தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் ஐந்து புதிய திட்டப்பணிகளை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்பித்த பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலர் அவர்களுக்கும், சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு கூடுதல் தலைமை செயலர் அவர்களுக்கும், கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adi namma G T Holidays தான். South India's number one travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.